ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பொருட்காட்சிக்கு தான் போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெரைட்டிஸாக அது மாதிரி நிறையாவே இருந்துச்சு. நிறைய எமோஜிஸ் அது மாதிரி நிறையாவே இருந்துச்சு. அந்த எமோஜிஸ்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு கேர்ள் இருந்துச்சுன்னா அந்த இதுக்கு மாதிரி, அது மாதிரி என் தங்கச்சி தான் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த பொருட்காட்சி. பாப்பா அதுக்கு ஏற்ற மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தா. எங்கள் அம்மா சொன்னிச்சு, பல்லு காமி, அந்த பொண்ணு பல்லு, அந்த பையன் பல்லு காமிச்சிருக்கான்னு. அடுத்து நான் நின்றுக்கிட்டு கன் மாதிரி அந்த பொண்ணு வச்சுருந்தாங்க அந்த கேர்ள். அதனால நானும் கன் மாதிரி ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து அந்த அந்த அங்கிள் அப்படின்னு சொல்லிக்கலாம், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. அடுத்து உள்ளே வந்தோம். டிக்கெட் தான் எடுத்துகிட்டு. டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா. சரி, எல்லாத்தையும் கொடுத்துட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா அழகாக வெரைட்டிங்கான அழகாக இருந்துச்சு. அடுத்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த எமோஜி கை கால் அசைக்கிறது எல்லாமே நல்லா வெரைட்டிஸாக இருந்துச்சு. ஜெயவர்தன் நின்றுக்கிட்டு இருந்தா. அது இந்த கை கால் அசைக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப எமோஜிஸ் நிறையா இருந்துச்சு. அடுத்து நம்ம ஸ்பைடர்மேன் வந்துட்டாங்க. அவங்க இந்த வில விடுவாங்களே இந்த கை வச்சுக்கிட்டு, அதெல்லாம் வில விடுற மாதிரி. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பெரிய எக்ஸ்பிரைஸ், அதாவது ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனால் ஒன்று இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு அங்கிள் அது மாதிரி நான் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் லைட்டு மூஞ்சில் அடித்தனால நான் என்னென்னு பண்ணிட்டேன்னா போயிட்டேன். ஜெயவர்தினி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அவள் கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் இப்படி நின்னான். அடுத்து எங்கள் அம்மா இன்னொன்று பக்கம் திருப்பினாங்க. அதுவும் நிறையா அதே மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு லைட் செட்டப் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது மாதிரி இருந்தபோது இது மாதிரி இந்த புளியா அது என்னன்னு தெரில, ஒரு அங்கிள் மாதிரி ஒருத்தவங்க நின்னுட்டு இருந்தாங்க. இதை தான் நாங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் இதே இப்போ தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு போகும்போது இது இல்லை. நாங்கள் இப்போ ரீசெண்டாக போனோம் இன்னொன்று வாட்டி, அப்போ தான் இது இருந்துச்சு. அடுத்து 3D expression தான் நிறையாவே இருந்துச்சு. அடுத்து உள்ளே போன உடனே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா ஸ்னோ. எங்கள் அப்பா வாங்க வாங்க உள்ளே போவோம் உள்ளே போவோம்னு எங்கள் அப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அடுத்து உள்ளே தான் போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வெரைட்டிஸ் அவ்வளவு சொல்லவே முடியல. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். நிறையாவே இருந்துச்சு. என் தங்கச்சி மாதிரி பனிக்கரடி, என் தங்கச்சி மூஞ்சி மாதிரி அது மாதிரி ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. நிறையா எஃபெக்ட்ஸ் நிறையாவும் இருந்துச்சு. போட்டிருக்க பபிள்ஸு, ஏசி எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த அக்கா வந்து எங்கள் அத்தை கூட்டிகிட்டு வந்த அக்கா, லெவல்த்து படிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பனிக்கரடி. அதாவது ரொம்ப வெரைட்டிஸ் ஒரிஜினல் மாதிரியே இருக்குங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏசி இருந்துச்சு. பபிள்ஸ் வந்து சும்மா ஊதுறது கிடையாது. இந்த இந்த 3 4 5 வந்து ஒன்றா இதாகும்ல, அது மாதிரி வச்சுருந்தாங்க. அதுதான் முடிஞ்சிச்சு. உள்ளே போனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. 3D, அதே 3D தான் இந்த நம்மள்கிட்ட வர்ற மாதிரியே இருந்துச்சு. ஓகே, நம்மளுக்கு.
இல்லை, அப்போதான் இது இல்லவே இல்லை. மழை பெஞ்சனாலும் ஒரு மாதிரி சேராத மாதிரி இருந்துச்சு. இப்போ ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே போடுற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது உள்ளே போனோம். உள்ளே போனோடனே இந்த பால் இது பண்ணுறது, பஞ்சு மிட்டாய், 3D expression, பேய் வீடு எல்லாமே இருந்துச்சு. அடுத்து நாங்கள், நான், ஜெயவர்த்தி, அந்த அக்கா எல்லாரும் ஒன்று போனோம். அது வந்து ஆளே இல்லாதனால ரொம்ப நேரம் வச்சாங்க. ரொம்ப நேரம் வச்சாங்க. ரொம்ப நேரம் வச்சு அந்த ட்ரெயின் போனோம். அதில் நாங்கள்லாம் பிடிக்காம தான் உட்காந்துருந்தோம். நான் கூட ரெட்டை கையை காமிப்பேன். அது அப்படியே அந்த கம்பியிலே வச்சுருந்தேன். கம்பியிலே இருந்து சும்மா அப்படி போடுவோம், அப்படி வச்சுருந்தேன். அடுத்து அந்த சுற்றுறதுக்கு போனோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தது. உடலும் மனசும் உள்ள உழுவுற மாதிரி இருக்குது. அதில் பச்சை கலரில் நாங்கள் ஹாய் காம்போ பாருங்கள். அந்த பச்சை கலர் இதில் கரெக்டாக நாங்கள் போனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பொருட்காட்சி அவ்வளோ தான். ஓகே, பாய்.